உலக பிரகாரமானதான். நமக்கு இங்க ஒரு நல்ல வேலை இல்லை, நமக்கு இங்க ஒரு நல்ல படிப்பு இல்லை, நமக்கு இங்க ஒரு நல்ல வீடு இல்லை, நமக்கு இங்க சமுதாயத்துல ஒரு நல்ல மதிப்பு இல்லை, நம்ம சொந்தக்காரங்களை மாதிரி யாருமே இல்லை, நம்ம இந்த உலகத்துல அழகா இல்லை. அப்போ சுற்றி சுற்றி நிறைய பேருடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா முழுக்க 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 உலகத்திற்கு ஏற்பவைகளாகவே இருக்குது. காலையில எழும்பினதிலிருந்து இரவு வந்து தூங்குற வரைக்கும் நம்முடைய யோசனை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாமே எல்லாமே இந்த வேர்ல்ட்லி, எல்லாமே உலகம், எல்லாமே உலகம். நம்ம ஜெபம் பண்ண வருதும் அதுக்காக தான் ஜெபம் பண்ண வரும், சத்தியத்தை கேட்கறதும் அதுக்காக தான் சத்தியத்தை கேட்கிறோம், ஃபாஸ்டிங் பிரேயர் வர்றதுக்கு அதுக்காக ஃபாஸ்டிங் பிரேயருக்கு வரும். ஆனா இல்லவே இல்லை. ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய சிந்தனையில ஃபர்ஸ்ட் சிந்தனை எதுவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் இந்த பூமிக்குரியவன் அல்ல, நான் யாருக்குரியவன் அப்படின்னு சொன்னா நான் பரலோகத்திற்குரியவன். இந்த சிந்தனை உங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னா நான் நம்புறேன், இந்த உலகத்துல வந்து சில அங்கீகாரங்கள் உங்களுக்கு கிடைக்காததை நினைச்சு நீங்க கவலைப்பட மாட்டீங்க. பணம் கிடைக்கலன்னா கூட நீங்க கவலை கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு மற்றவங்கள மாதிரி இல்லைன்னா கூட நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஆனா இப்ப இந்த உலகத்திலே இருக்கிற கவலைகள் வந்து நமக்குள்ள பெருகிறதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நம்ம நிறைய பேருக்கு எந்த சிந்தை இல்லை அப்படின்னு சொன்னா பரலோகத்தை குறித்த ஒரு சிந்தை நமக்குள்ள நிறைய பேருக்கு இல்லை. ஐயோ நான் ஆண்டவரை பார்ப்பேன், ஆண்டவரை முகமுகமா தரிசிப்பேன், எனக்கு இந்த உலக வாழ்க்கை ஒரு டெம்பரவரியான வாழ்க்கை தான், இந்த பூமியின் கூடாரம் அழிஞ்சு போகும், நான் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போயிருவேன், அவ்வளவுதான். ஒரு நாள் பத்து வருஷம் என்ன நல்லா வச்சிருந்தாங்கன்னா அடுத்த வருஷம் நான் வயசாயிருவேன், அப்புறம் டவுன் ஆகத்தான் செய்வேன். ஆனா நான் கர்த்தரை சந்திப்பேன், அங்க நான் பார்ப்பேன், இங்க கண்ணை மூடுனா அங்க நான் கண்ணை திறப்பேன், கர்த்தர் எனக்காக கிரீடங்களை வச்சிருக்கிறாரு, நான் பரலோகத்துல நித்திய நித்தியமா வாழுவேன், எனக்காக ஆண்டவர் ஒரு வீட்டை கட்டிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி பரலோக சிந்தனையினால நம்முடைய சிந்தனையை இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா நிரப்புகிறவர்களாய் மாறணும். ஹல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? நீங்க நல்லா ஜெபம் பண்ணுங்க. எதுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னா, என்னுடைய மைண்டு ஒரு நாளுல ஒரு பத்து டைமாவது எதை யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் இந்த உலகத்திற்குரியவன் அல்ல, நான் பரலோகத்திற்கு உரியவன், நான் பரலோகத்திற்குரியவன். எனக்காக நித்திய வீட்டை கர்த்தர் வைத்திருக்கிறார், எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இந்த பூமியிலே நான் கண்ணை மூடுவேன், சொர்க்கத்திலே தேவனிடத்தில் என்னுடைய கண்ணை நான் திறப்பேன். இந்த பூமியிலே நான் சேர்த்து வைக்கிறதெல்லாம் அழிந்து போகும், பூமியிலே நான் சேர்த்து வைக்கிறதெல்லாம் இன்னொருத்தருக்கு சொந்தமாய் மாறும். நான் கண்டிப்பா அதை விட்டுட்டு தான் நான் போவேன், அதை விட்டுட்டு தான் போக முடியும். ஆனா ஒண்ணு, நான் எதை எதை யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, எனக்காய் ஒரு பரலோகம்.